உலகின் முதல் சொர்க்கம் ஏதென் தோட்டம். ஏதென் தோட்டம் என்பது கடவுள் உருவாக்கிய மனிதர்கள் ஆதாம் மற்றும் ஏவாள் முதலில் வாழ்ந்த பரிசுத்தமான அழகான சொர்க்கத் தோட்டம். ஏதென் தோட்டத்தில் நடந்த முக்கிய நிகழ்வு ஒன்று, ஆதாம் ஏவாள் உருவாக்கம். கடவுள் முதலான மனிதனை பின்னர் பெண்ணை படைத்து இந்த தோட்டத்தில் வைத்தார். 2. ஒரு கட்டளை. நன்மை தீமை அறிவுக்குரிய மரத்தின் பழத்தை தின்றால் மரித்துப் போவாய். 3. சோதனை. பாம்பின் மூலம் சாத்தான் ஏவாளை ஏமாற்றுகிறது. நான்காம் கட்டளை மீறல். அவர்கள் பழத்தை சாப்பிடுகிறார்கள். ஐந்தாம் பாவம் உலகில் நுழைவு. மனிதன் பாவம், வலி, நோய், மரணம் ஆகியவற்றை அனுபவிக்கத் தொடங்கினான். ஆறாவது, தோட்டத்திலிருந்து வெளியேற்றம். இது இயேசு கிறிஸ்துவுடன் என்ன தொடர்பு? இயேசு ஏதென் தோட்டத்தில் வாழவில்லை. ஆனால் 1. ஆடமும் ஏவாளும் பாவத்தால் இழந்த மீட்சியை இயேசு மீண்டும் அளிக்கிறார். ஏதென் தோட்டத்தில் ஆரம்பித்த மனிதனின் வீழ்ச்சிக்கு மீட்பராக இயேசு வருகிறார். இரண்டாவது, ஆடம் கிருபையையும் மீட்சியையும் கொண்டு வந்தார். 3. சிலுவை பலி. ஏதென் தோட்டத்தில் நடந்த பாவத்திற்கு தீர்வு. ஏதென் தோட்டத்தில் பாவம் தொடங்கியது. கல்வரியில் இயேசு அதன் விலையைச் செலுத்தினார். ஏதென் தோட்டத்தின் ஆன்மீக பொருள்: கடவுளுடனான உறவு, தூய்மை மற்றும் பரிசுத்தம். பாவத்தால் மனிதன் இழந்த சொர்க்கம், மீட்பு மூலம் மீண்டும் கிடைக்கும் சொர்க்க வாக்குத்தத்தம்.